போடக்கூடிய முதல் வகையான ஆக உயர்வான திக்ருங்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதை இமாம் சௌபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி கடைபிடித்து ஓதுனதாக கித்தாபு கிரதங்கள்ல இருக்கு. இரண்டாவது லாஹவுல வலா குவத்த. லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாங்கிற அந்த ஒரு திக்ரு அல்ஹம்துலில்லாஹ் திக்ருடைய நன்மையும் பெற்றுக் கொடுக்கும், கலிமாவின் நன்மையும் பெற்றுக் கொடுக்கும், குர்ஆனுடைய ஆயத்தின் நன்மையும் பெற்றுக் கொடுக்கும். அந்த லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, கண்திஷ்டியில இருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லான்னு கேட்கிறது. இப்ப நீங்க நினைக்கலாம் நான் என்ன பேரழகியா? அழகி கூட கிடையாது. ஆனா கண்திஷ்டியில இருந்து ஏன் பாதுகாப்பு நான் தேடணும்? கண்திஷ்டியில இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? ஒவ்வொருவரும் பாதுகாப்பு தேட சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சஹாபி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு சஹாபி பார்த்து என்ன செஞ்சிட்டாங்க, இவ்வளவு அழகான ஒரு மனிதரை அல்லாஹ் படைச்சிருக்கான், நான் இப்படி மனிதரை பார்த்ததே இல்லையேன்டாங்க. அவங்க குளிச்சுக்கிட்டு இருந்தவங்க தொப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க. இதைத்தான் அவங்க நினைச்சாங்க, வாய் விட்டுன்னு சொல்லிட்டாங்க, பக்கத்துல இருக்க சஹாபிகளுக்கும் கேட்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, தொப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க. இப்ப அவங்களும் என்னென்னு தண்ணி வச்சு பாக்குறாங்க, ஒரு மயக்கம் தெளியல ரசூல்லா தூக்கிட்டு வர்றாங்க. இப்ப ரசூல்லா கேட்கறாங்க, என்ன நடந்துச்சு, யார் இவங்களை பார்த்து என்ன சொன்னா? அந்த திருஷ்டியை அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். யார் இவங்களை பார்த்து என்ன சொன்னா? அப்ப சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி இவர் இந்த சஹாபி தான் இந்த வார்த்தையை சொன்னாங்க. அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, ஒரு சகோதரருடைய அழகை பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கணும்? லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லான்னு தான் நீங்க சொல்லணும். அதை விட்டு நீங்க இப்படியா சொல்லுவீங்க? இப்ப நீங்க ஒளி செஞ்சு அந்த தண்ணியை பூரா கொண்டாங்க, ஒளி செஞ்ச தண்ணியை கொண்டாங்க. ஒளி செஞ்ச தண்ணியை நசீஸ் தானம்மா, அந்த தண்ணியை வேற எதுக்காவது பயன்படுத்த முடியுமா? பூச்செடிக்கு ஊத்துனா பூச்செடி நான் பட்டு போயிடும். நம்ம ஒளி செஞ்ச தண்ணி கையை கழுவுறோம், முகம் கழுவுறோம், அந்த தண்ணி பூரா ஒரு பக்கெட்ல நம்ம தண்ணி சேமிப்பு ரொம்ப சும்மா செய்வோம். ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட அளவு வச்சு ஒளி செய்யுங்க தண்ணின்னு சொல்லியிருக்காங்க. ஒளி செய்யற தண்ணியை பக்கெட்டை வச்சு புடிங்கன்னு சொல்லல, அதை வச்சு நம்ம கழுவ கூட கூடாது, சும்மா ஊத்தி விடுறது பாத்திரம். அப்புறம் குறிப்பிட்ட அளவு தான் பைப்பை திறந்து விட்டு அந்த தண்ணி நம்ம மேல தெரிச்சிடாம. இப்ப அந்த பக்குவம்லாம் அந்த ஒளி செய்யற பக்குவங்கள்லாம் ரொம்ப பேர்கிட்ட குறைவு. என்னையும் சேர்த்தே நான் சொல்றேன், அல்ல அந்த பக்குவத்தை தந்தருள்வானாக. ஒளி செய்ய போகும்போதே நம்ம என்ன செய்யணும், இப்படித்தான் ஒளி செய்யற முறை இருக்கு நம்ம மைண்ட்ல வரணும். அப்ப அந்த தண்ணியை கொண்டாந்து என்ன செஞ்சாங்க, இவரு மேல ஊத்தி விடுங்கன்றாங்க. ஊத்தி விட்ட பிறகு அவன் எந்திரிச்சாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓடிக்கொண்டு இருக்கிற ஒட்டகையையும் குண்டா சட்டிக்குள் கொண்டாந்து சேர்த்து விடும் கந்திஷ்டி என்பது. இப்ப குண்டா சட்டிக்குள்ள குதிரையை ஒட்டகத்தை நிறுத்த முடியுமாண்டா? அந்த கணக்கு இல்ல. ஓடிக்கிட்டு இருக்கிற ஒட்டகம் ஆரோக்கியமா ஓடிக்கிட்டு இருக்கு, திஷ்டி வந்துட்டா என்ன செய்யும்? அது மெலிஞ்சு ஒண்ணும் இல்லாம போயிடும். போகாம என்ன செஞ்சிருவாங்க, அது அதுல இதை ஏத்துவாங்களா? அறுத்து கறி சமைப்பாங்க. குண்டா சட்டிக்குள்ள போட்டு தானே சமைக்கணும். இப்ப உள்ள பானையில குக்கர்ல போட்டு சமைக்கணும், மாத்திக்கிற வேண்டியதுதான்.
அப்ப அந்த அடிப்படையில அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப திஷ்டியில இருந்து எனக்கு பாதுகாப்பு வேணும். இப்ப ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ரீதியாக தான் வாழ வச்சிருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் தஆலா உணவு விஷயத்துல இருந்து, தூக்க விஷயத்துல இருந்து, சாப்பாடு விஷயம் எல்லாமே, உடை விஷயத்துல இருந்து, ஆள் அளவுல இருந்து எல்லாமே என்ன செஞ்சிருக்கான். முகப்பாவனையில இருந்து, குரல் வளத்துல இருந்து. இப்ப நம்ம இருக்கக்கூடிய இத்தனை பெண்கள் இருக்கோம், இத்தனை பேருக்கு ஒரு ஒரு முகம், ஒரு ஒரு பேச்சு, ஒரு ஒரு செயல்பாடு, ஒவ்வொரு உருவம். உணவு ஒரே மாதிரியா சாப்பிட்டுருப்போம், தூக்கம் ஒரே மாதிரியா தூங்கியிருப்போம். அப்ப நம்ம இதெல்லாம் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா வெவ்வேறே கொடுத்துருக்கிறது மாதிரி அந்த குறைவா இருக்கிறவங்க நிறைய இருக்கிறவங்கள பார்த்து என்ன செய்வான், இதுவும் ஒரு வகையான திருஷ்டி தான். எல்லா திருஷ்டியில இருந்து நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும். எல்லாருடைய கெட்ட பார்வையிலிருந்து, அடுத்தவர்களுடைய ஒரு தீங்கில இருந்து நம்ம பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் என்னமா ஓதணும்? வலா குவத்தை இல்லா இல்லா பில்லாஹில் அலியுல் அலின்னு ஓதலாமாண்டா ஓதலாம். ஆனா அது வந்து இல்லா பில்லான்னு நிறுத்தினா குர்ஆனுடைய ஆயத்தோட நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். இல்லா பில்லாஹில் அலியுல் அலிம்னா கலிமாவுடைய நன்மை கிடைச்சிரும். லாஹுல வலா குவத்தை அப்படி அதை மட்டும் சொன்னோம்னா திக்ருடைய நன்மை கிடைச்சிரும். ஆக மொத்தம் நன்மை நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதை நம்மளும் நம்பர் போட்டு ஒரு குறைஞ்சது நூறு தடவை ஓதுவோமே, நியத்து வச்சிடணும். வச்ச எப்படி கேட்கணும்? அல்லாட்ட, யா அல்லாஹ் இதை என்னை தவற விட்டுறாத, சொல்லுவது மைக் மைக் வச்சு சொல்றதை மட்டும் என்னை விட்டுறாத, என்னுடைய செயல்பாட்டிலையும் கொண்டு வர வையா அல்லாஹ். நான் ரசித்ததை, என்ன அனுபவிச்சதை, உன்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட இன்பங்களை நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், என் சகோதரிகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், அதன்படி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறையை கூடிய அல்லாண்டு நானும் செயல்படுத்தி உங்களுக்கும் செயல்படுத்தக்கூடிய வல்லமையா அல்லாட்ட நான் கேட்டுட்டு தான் சொல்லணும். இது ரெண்டு நாலு வகை சொல்லியாச்சு இல்லையா? எல்லாரும் தூங்கலையோ? ரெண்டு வகை சொல்லியாச்சு. மூணாவது யாராவது சொல்லுங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அது மீசானை திறத்து அதை வந்து நிரப்பக்கூடிய திக்ரு அது. இப்ப இந்த நாக உயர்வான திக்ருன்னு சொல்லியிருக்கோம்ல நாலு, அதுல அந்த வரிசையில அது வரல. இப்ப இந்த நாலாவதுல ஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ்.